Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் சிம்ம ராசி.
எதுலையுமே ஒரு தைரிய குணம் இந்த ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அப்ப எதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி எந்த ராசியை சொல்லணும்? நம்ம சிம்ம ராசியை தைரியமா சொல்லலாம். இதுலையுமே நிறைய மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டர் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். நிறைய ஒரு தடைகளை தாண்டி வெற்றியை பார்க்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய பேச்சு ஒரே நிலையா பேசக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்க பிறண்டு பிறண்டா பேச மாட்டாங்க. ஒரு ஒரு வார்த்தை ஒருத்தட்ட வாக்கு கொடுத்துட்டாருன்னா வாக்கை மீற மாட்டார். இவர் கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர். எதையுமே ஒரு ரூல்ஸோட ஒரு கடைப்பிடிக்கக்கூடிய குணம் இந்த சிம்மராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க. தன்மானத்தை நிறைய பாருங்க, நிறைய ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டர் இந்த ராசிக்காரங்க தான். ஒரு அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே பாருங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசி தான். எங்க இருந்தாலும் இவர் கீழே பத்து பேர் இருக்கணுங்கிற அமைப்பு வந்துடும். அந்த குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். நம்ம எதுலையுமே நம்ம யாருக்குமே நீதியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கிட்ட நிறைய உண்டு. தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபர் இவர் தான். இவருடைய வாழ்ந்த குடும்பம் நல்லா பேர் இருக்கும் பாருங்க. எடுத்து பாருங்க, இவருடைய வரலாறு, இவருடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. நல்லா வாழ்ந்த குடும்பம்னு பேர் இருக்கும். டக்குன்னு ஒருத்தர் உதவி பண்ற குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். உதவின்னு வந்துட்டா உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு? சுக்கிரன் உங்களுக்கு யோகமா இல்ல அவயோகமான்னு பார்ப்போம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா, சுக்கிரனுடைய தசா வருதா அப்படின்னு பாருங்க. அவர் உங்க சுக்கிர பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன ஒரு யோகத்துல இருக்காருன்னு பாருங்க. அவர் நமக்கு யோகரா இல்ல யோகம் இல்லாத கிரகமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா உங்களுக்கு துல்லியமா இருக்கும். அதனாலதான் எல்லாம் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா இதை பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே சரி, இறைவன் கண்டிப்பாக ஒரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்துருப்பாருங்க. கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல ஜனனமாக முடியாது. அது அந்த நேர காலங்கள் வரும்போது, அந்த திசாபுத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. எல்லா நேரமும் ஒரு மனிதன் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க, சரிங்களா? இப்ப திடீர்னு பாருங்க, ஒருத்தர் நீங்க ஜாதகம் பார்க்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு தொழில் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு கேட்பாரு. இந்த கிரகம் வரும்போது கண்டிப்பா தொழிலை கொடுத்துருக்குமே, படிப்பு கல்வி நல்லா கொடுத்துருக்குமே, இவர் அரசாங்க தொடர்பு வருவார், அரசியல் தொடர்பு போயிருப்பாரு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிருப்பாரு, நல்ல ஒரு நல்ல ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பாரு, இவர் ரியல் எஸ்டேட்ல பயங்கரமா இருந்திருப்பாரு, ஏதோ சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல திசாபுத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க.
அது அதாவது லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்போ உயிர் தான் மெயின், நம்ம பிறப்பு ஜாதகம் தான் மெயின். அதை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, கரெக்டாக உங்களுக்கு துல்லியமாக வரும். ஏன்னா நம்ம சிம்மராசி என்பது நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்தது சிம்மராசி என்பவர்கள் தான். சிம்மராசி நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் இந்த சிம்மராசி என்பவர்கள் தான். அனைவருக்கும் சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க எனக்கு. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய ஆன்மீக பயணம், ரொம்ப நாள் இல்லை, குறைஞ்ச நாள் பயணிச்சிருக்கோம். நிறைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கடைசியில நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னிகா ராசியில. ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மகர ராசியில. ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. மீன ராசியில உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல பார்த்தா பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி பாருங்க, புதன் பகவான் வந்து ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பாருங்க, அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவரும் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். மெயினா பாருங்க, ஐந்தாம் பாவத்துல பாருங்க உங்களுக்கு சுக்கிர பகவான் இருந்துகிட்டே இருப்பார். ஃபுல்லாவே ஐந்துல சுக்கிரன் தான் உங்களுக்கு. சுக்கிரன் உங்களுக்கு யாரு எத்தனாம் வீட்டு அதிபதி பாருங்க, உங்களுடைய வெற்றி ஸ்தான அதிபதி, நம்மளுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான சொல்றாங்க உங்களுக்கு. அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். தொழிலுக்கு காரகர் சுக்கிர பகவான். அவர் எங்கே போயிருக்காரு? அஞ்சாம் பாவத்துல போய் நல்லா சூப்பரா நான் பலமா இருக்குன்னு சொல்லி காட்டுறாரு. அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்பதான் வைக்கிறார் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை. அப்ப எல்லாமே பாருங்க, என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. மாத்தணும், மாத்தி அமைக்கும் அப்படிங்கிற நம்பி நம்பி நீங்க பயணிங்க, வெற்றி உண்டு. நிறைய பேர் அடுத்த கட்டம் என்ன, இனி வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கும் அந்த சிந்தனைக்கு போறீங்க பாத்தீங்களா. உங்க எல்லாமே சூப்பரான டைம். இனிமே இனிமே துன்பம் இல்லை, இனிமே இன்பத்தை மட்டும்தான் பார்க்கணும். அஞ்சாம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பார்த்து அந்த சுக்கிர பகவானை பார்க்கிறார். அதனால துன்பத்தை நினைக்காதீங்க. துன்பத்தை நினைக்காம இன்பமா நினைங்க, எல்லாமே யோகமா மாறுங்க உங்களுக்கு. என்னை பத்தி பாருங்க, வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை உத்தியோகம் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல கலகம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன், ஆமாம் பாரு. வேலை உத்தியோகம் கண்டிப்பா பிரச்சனை, தாய் மாமா ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, இதெல்லாம் வாங்கினாரா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. சிம்மராசி என்பர்கள் இதெல்லாம் பார்த்திருப்பாங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க சிம்மராசி என்பர்கள். அடுத்து பாருங்க, உங்களுக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும் பாருங்க. மருத்துவ செலவு, திடீர் ஒரு இடமாற்றங்கள், வேலை உள்ள மாற்றங்கள், உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை எல்லாமே பார்த்து மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி சரியா இல்லை, எதுவுமே சரியாக அமையலை, எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே சரியாக அமையலாம தடைப்பட்டுச்சு பாருங்க. இது எல்லாத்துக்குமே இனிமே ஒரு மாற்றங்கள் உண்டு.
மாற்றங்கள் நிறைய விஷயம் நடக்கும் உங்களுக்கு. குருவுடைய பார்வை ஒண்ணு, அது ஒன்னே போதும் உங்க வாழ்க்கையை மாத்துறது. வேற எந்த கிரகம் பார்க்க வேணாம், குரு பகவான் பார்த்துட்டாவே போதும் உங்களுக்கு. இனிமே அவர் வக்ர நிவர்த்தியாகி பார்க்கறாரு. அது எல்லாமே இந்த சுக்கிரன் பாருங்க பூராட நட்சத்திரத்துல போறாரு. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பூராடத்துல போயிட்டாருன்னா பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு உங்களுக்கு. என்னை பொறுத்தவரையும் சுயசாரம் வாங்கிட்டாருன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா மாறும். நான் எடுத்தோன்னு என்ன சொல்லுவேன், தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டக சனினா கண்டு பயப்படாதீங்க. நிறைய பேர் கண்டக சனி கண்டக சனி நிறைய பேர் பயப்படுறாங்க. பெருசா பாதிப்பு கொடுத்துருமோ, தாக்கிருமோ, சரியா இருக்காதோ அப்படின்னு பயம் கொள்வீங்க. பயத்தை பயத்தை தூக்கி போடுங்க. தசாபுத்தி ஜாதகத்தை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். தொழில நல்ல லாபங்கள், இன்கம் கண்டிப்பா உண்டு. மதிப்பு மரியாதை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க பயப்படாம பயணிங்க. வாழ்க்கையை நீங்க எதிர்கொள்ளுங்க. இனிமே உங்களுக்கு சகோதர சகோதரி, வீடு, இடம், பூமி, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் வேலை உத்தியோகத்துக்கு நீங்க அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த இன்னும் ரிசல்ட் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இன்னைக்கு நாளைக்குன்னு அவங்களை அலைய விடுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைச்சிரும். இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, நீங்க நினைச்ச வேலையை கண்டிப்பா ஜாயின் பண்ணுவீங்க. ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். தொழிலும் எதிர்பார்த்த தொழில் நல்ல ஒரு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். தொழிலு ப்ரொமோஷன் ரெண்டுமே சூப்பரா இருக்கு சிம்மராசிக்கு. இதை கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனா ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். இதை பிளான் பண்ணி கரெக்டா போகணும். தசாபுத்தியை மாத்திட்டு கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா சாதிச்சிடலாம். வெளிநாடு போகணுமா, கண்டிப்பா முயற்சி பண்ண வேண்டியதானே. வெளிநாடு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டு. கடன் வாங்கி இடம் வாங்குவீங்க, இது கண்டிப்பா நடக்கும். கடன் வாங்கி இடம் வாங்குவீங்க, இல்ல வீடு இடம் பூமி ஆல்ரெடி இதுல முதல்ல போட்டிருப்பீங்க, இப்ப வாங்குற பிளானும் இருக்கும், சக்சஸ் பண்ணுங்க. இப்ப இடம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு என்னை பொறுத்தவரை. கணவன் மனைவி பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே தடையா இருந்துச்சு, எல்லாமே ஒரு சரியாக இல்லை, ஒரு மன வருத்தமாவே இருக்கு. எல்லாம் எதை எடுத்தாலும் தெரியல, சம்பந்தம் இல்லாம எனக்கு எங்களுக்கு எனக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வருதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த மன வருத்தம் வராது. திருமண வாழ்க்கை சந்தோஷமாக சுகபோகமாக கணவன் மனைவி வாழுவீங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை தவிர்த்துருங்க, இது மட்டும் கவனம் தேவை. யாருக்கெல்லாம் சூரியன் கொஞ்சம் சரியா இல்லைன்னா கொஞ்சம் நண்பர்கள், மனைவியுடைய ஹெல்த்து, நண்பருடைய ஹெல்த்து இதுல கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. இதுகிட்ட கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிறது நல்லது என்னை பொறுத்தவரை. இதுல மட்டும் கவனம் தேவை, சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி பாருங்க, உங்க இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, மாணவ மாணவிகளை படிப்பு கல்வியை தடை பண்ணல, அவர் படிப்பு கல்வியை சூப்பரா கொடுக்குறாரு. அஞ்சாம் இடத்தை சுக்கிரன் அள்ளி கொடுக்குறாரு. சுயசாரம் வாங்கி உங்க நேரா பதினோராம் இடத்தை பாக்குற, மேல் படிப்பு பட்ட படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். புதனும் சேர்ந்து பாக்குறாங்களா, அப்ப இந்த பார்வை எல்லாமே பதினோராம் இடத்தை ஃபோக்கஸ் பண்றதுனால படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அரசாங்க வேலை முயற்சி பண்ண, தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். பொருளாதார வளர்ச்சினா நீங்க எதிர்பார்த்தோட டாப்பா கொண்டு போற அரசியல் அரசியல்வாதி ரெண்டுக்குமே இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையை மாத்தி அமைக்கும் போது பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு அமையும், அமைஞ்சிருக்கும் பாருங்க.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. இனிமே பொதுமக்கள்கிட்ட commission agency, real estate business, I A S, I P S, khaki uniform போட்டு வேலை பார்க்குறோம் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. தந்தையோட சொத்து, தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே அனுகூலமாக கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு சாதிக்கலாம். பெண்களா இருந்தால் அனைவருக்கும் சொல்றேன், பெண்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றங்கள், ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு வரப்போகுது. தொழில கடன் போட்டு பண்றது, தொழில பிசினஸ் பண்றது எல்லாமே பெண்கள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ்லாம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. I T I field, share marketing business எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. மெயினாக லாட்ரி யோகம், நிறைய பேருக்கு நம்மகிட்ட கேட்குற கேள்வி லாட்ரி யோகம், லாட்ரி யோகம் கண்டிப்பா இப்போ எடுங்க, அந்த யோகம் உண்டு. பதினோராம் இடத்தை மூணு கிரகம் பார்க்குறது, சுக்கிர பகவானே நேராக அங்கே பார்க்கறதுனால உங்களுக்கு முயற்சி ஸ்தான அதிபதி சுக்கிரன் பார்த்தாவே அங்கே யோகம் வந்துடும். உங்க ஆசை எல்லாமே அனுகூலமாக அமைஞ்சிடும். அப்போ லாட்ரி யோகமும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் நிச்சயம். லாட்ரி யோகம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தாலும் சரி பிடிவாத குணமும் அந்த வேலையை முடிக்கக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மருத்துவர், டாக்டர், இதெல்லாம் மருத்துவத்துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை, வெளிநாட்டு வெளியூர்ல வண்டி வாகன பிசினஸ், நெருப்பு சம்மந்தப்பட்ட பிசினஸ், மண் சம்மந்தப்பட்ட பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அரசியல்வாதி தொடர்பு, இது எல்லாமே பாருங்க இந்த துறையில கண்டிப்பா நீங்க இருக்கணும், இருப்பீங்க. அந்த துறை சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியான ரெண்டாம் பாவத்துல வந்து இந்த கேது பகவான் நிற்கிறாரு. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். அந்த செவ்வாய் பாருங்க உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல இருந்து பதினோராம் இடத்தை வர பார்க்கிறாரு. அப்ப எதிர்பார்த்த லா தன லாபம் கண்டிப்பா கிடைக்க போகுது. வீட்டுல, இடத்துலயே, பூமியிலேயே லாபம் கண்டிப்பா பார்ப்பீங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வரணும், ஆல்ரெடி வந்திருக்கும், இப்ப மாத்துவீங்க. அது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. கணவன் மனைவி பிரச்சனை இனிமே இருக்காது. கணவன் மனைவி நிம்மதியான ஒரு சுகபோகமாக வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. மாணவ மாணவிகள் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். இடமாற்றங்கள் நிறைய உண்டு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குற யோகமும் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுத்துறாரு. மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், டெய்லர் துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே இந்த துறை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க இந்த சுக்கிர பயிற்சியில. அடுத்து பாருங்க, பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஆசைகள் இருக்குமே உங்க மனசுக்குள்ள. இதுல போகலாமா, அதுல போகலாமா, மனசுக்குள்ள நிறைய சிந்தனை உங்கள்ட்ட நிறைய உண்டு. இதுல போனா ஜெயிக்கலாமா, அதுல போனா ஜெயிக்கலாமான்னு சொல்லி நிறைய கற்பனை திறன், நிறைய ஆசைகள், இது எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே உங்க ஆசை அனைத்துமே உங்களுக்கு வெற்றியா காட்டுது. உங்களுக்கு உங்க ஆசை எல்லாமே வெற்றியா மாறுது. உங்களுடைய நட்சத்திர அதிபதி அஞ்சாம் பாவத்துல இருக்கிறனால சொல்றேன். நீங்க எதுலையுமே ஒரு ஒழுக்கமான நபர்கள், ஒரு தனக்கென ஒரு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபர்கள், எதுலையுமே டீசெண்டா இருக்கக்கூடிய நபர்கள், நல்லா ஒரு இடத்துக்கு போனா நல்லா ஒரு நல்ல பேரு, நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவமா வாழக்கூடிய நபர்கள் நீங்க தான் நீங்க இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே வெற்றியா காட்டுதுங்க.
எதை தொட்டாலும் சரி, உங்களுக்கு நினைச்ச மனசுல எந்த ஒரு காரியம் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அந்த மனசுல உள்ள காரியம் இப்ப வெற்றியாக போகுது பாத்துங்க. உங்களுக்கு பெருகொண்ட பணமோ வருமானம் இன்கம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு சுபகாரியம் உங்க வீட்டுல நடக்க போகுது, சுப செலவு வரப்போகுது, நிறைய இன்கம் வருமானம் பயங்கரமா இருக்க போகுது பாத்துக்கோங்க. திருமண சம்பந்தப்பட்ட பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வேலை மாற்றம் நிறைய பேருக்கு வரும், தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் நல்லா இருக்கும். பண சம்பந்தப்பட்ட பிசினஸ், வட்டி தொழில், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ், அது இல்லாமல் இந்த பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோர், பெரிய பெரிய கலை சம்மந்தப்பட்ட ஸ்டோர், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஐடிஐ ஃபீல்டுகள் எல்லாமே பாருங்க சிறப்பாக இயங்குறதுக்கு நிறைய பேருக்கு மாற்றம் இருக்கு. இனிமேல் போகக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க. உத்திரத்துல பிறந்தவங்க இனிமேல் தைரியமா நீங்க பயணிங்க. எது தொட்டாலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் இதெல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. எந்த ஒரு பொறுப்பு இருந்தாலும் சரி தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, இனிமே எதிர்காலங்கள் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். வேலை உத்தியோகம் அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒரு மன வருத்தம் இருக்கும். இனிமேல் மன வருத்தம் இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க இந்த டயத்துல மட்டும். ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க, கொஞ்சம் கவனம் தேவை இந்த நேரத்துல. அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், நிறைய அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுப்பாரு. ஆனா பெருசா கொடுக்க மாட்டாரு. செரிமான பிரச்சனை வந்து வந்து போகும். ஆனா எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து குமியும். எதிரியே இனிமே இருக்க மாட்டாங்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பாதை நோக்கி நீங்க பயணிக்க போறீங்க. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.